Hello friends, welcome back to Daily English World. நாம இந்த வீடியோவில் நாம தினமும் பேசக்கூடிய ஐம்பது தமிழ் வாக்கியங்களை எப்படி இங்கிலீஷில் பேசலாம்னு பார்க்க போகிறோம். நான் ஃபர்ஸ்ட் தமிழில் சொல்லிட்டு அப்புறம் இங்கிலீஷ் சொல்லுவேன். நீங்களும் என்னோட சேர்ந்து பின்னாலேயே சொல்லிட்டு வாங்க. உங்கள் வயது என்ன? How old are you? உங்கள் வயது என்ன? How old are you? நான் என் பணப்பையை மறந்து விட்டேன். I forgot my wallet. I forgot my wallet. நீங்கள் எனக்கு உதவி செய்ய முடியுமா? Can you help me? Can you help me? நீங்கள் ஃபேஸ்புக் அல்லது ட்விட்டர் இல் இருக்கிறீர்களா? Are you on Facebook or Twitter? Are you on Facebook or Twitter? நான் தயாராகிக் கொண்டு இருக்கிறேன். I am getting ready. நான் தயாராகிக் கொண்டு இருக்கிறேன். I am getting ready. அவன் இப்போது தூங்கிக் கொண்டு இருக்கிறான். He is sleeping now. He is sleeping now. பேருந்து நிறுத்தம் எங்கே? Where is the bus stop? Where is the bus stop? நான் உங்களை பிறகு அழைப்பேன். I will call you later. I will call you later. அவள் நன்றாக சமைக்கிறாள். She cooks very well. She cooks very well. போக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. It is time to go. It is time to go. என் கைபேசி தொலைந்து விட்டது. I lost my phone. I lost my phone. அதை தொடாதே. Don't touch that. அதை தொடாதே. Don't touch that. நான் வந்து கொண்டிருக்கிறேன். I am on the way. நான் வந்து கொண்டு இருக்கிறேன். I am on the way. உங்களுக்கு புரிகிறதா? Do you understand? உங்களுக்கு புரிகிறதா? Do you understand? நான் மிகவும் சோர்வாக இருக்கிறேன். I am very tired. I am very tired. ஒரு நிமிடம் காத்திருக்கவும். Wait a moment. ஒரு நிமிடம் காத்திருக்கவும். Wait a moment. கடை மூடப்பட்டுள்ளது. The shop is closed. The shop is closed.
அவர் ஒரு நல்ல மனிதர். He is a good person. He is a good person. இது எனக்கு பிடிக்கவில்லை. I don't like this. I don't like this. நீங்க அங்க போனீங்களா? Did you go there? Did you go there? வெளியே போவோம். Let's go out. வெளியே போவோம். Let's go out. எனக்கு உங்கள் உதவி தேவை. I need your help. I need your help. அறிவிப்பு இல்லாமல். Without notice. Without notice. அவள் உனக்காக காத்திருக்கிறாள். She is waiting for you. She is waiting for you. என்னை அழைக்க மறக்காதே. Don't forget to call me. Don't forget to call me. நான் ஒன்றும் சொல்லவில்லை. I said nothing. I said nothing. நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? What are you doing? What are you doing? அவர் என்னுடைய சிறந்த நண்பர். He is my best friend. He is my best friend. நான் பேருந்தை தவற விட்டுவிட்டேன். I missed the bus. I missed the bus. கவனமாக இருங்கள். Be careful. Be careful. கவனமாக இருங்கள். சிந்திக்க விடுங்கள். Let me think. சிந்திக்க விடுங்கள். Let me think. நாங்கள் சந்தைக்கு போகிறோம். We are going to the market. We are going to the market. எனக்கு புத்தகம் படிக்க பிடிக்கும். I like to read books. I like to read books. உண்மையைச் சொல். Tell me the truth. உண்மையைச் சொல். Tell me the truth. பயப்படாதீர்கள். Don't be afraid. பயப்படாதீர்கள். Don't be afraid. அது ஒரு நீண்ட கதை.
It is a long story. It is a long story. நான் அதை பற்றி சிந்திப்பேன். I will think about it. I will think about it. விளக்கை அணை. Turn off the light. விளக்கை அணை. Turn off the light. நான் உங்களுடன் வருகிறேன். I am coming with you. நான் உங்களுடன் வருகிறேன். I am coming with you. ஜன்னலை திறக்கவும். Open the window. ஜன்னலை திறக்கவும். Open the window. வெளியில் மழை பெய்து கொண்டு இருக்கிறது. It is raining outside. It's raining outside. உங்களுக்கு இசை பிடிக்குமா? Do you like music? Do you like music? இது உங்களுக்காக. This is for you. இது உங்களுக்காக. This is for you. நான் இன்னும் தயாராகவில்லை. I am not ready yet. I am not ready yet. எல்லாம் சரியா இருக்கிறது. Everything is fine. Everything is fine. நாளை சந்திப்போம். Let's meet tomorrow. Let's meet tomorrow. எனக்கு நினைவில்லை. I don't remember. I don't remember. நான் இப்போது செல்ல வேண்டும். I have to go now. I have to go now. இது மிகவும் முக்கியமானது. This is very important. This is very important. நீ அதை பார்த்தாயா? Did you see that? Did you see that? அவள் அவனை கடித்தாள். இதை எப்படி நாம இங்கிலீஷில் சொல்லுவோம்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.